ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்விதா. நான் இன்றைக்கு உங்களுக்கு நெத்தலி மீனோட மாங்காய் சேர்த்து ஒரு வத்தல் கறி செய்து காட்ட போகிறேன். வாங்க இப்போ செய்முறையை பார்க்கலாம். அதுக்கு முதல் ஆர்வித்தாரை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். தேவையான பொருட்களை பார்க்கலாம். நெத்தலி மீன் கழுவி வச்சிருக்கிறேன். ஒரு வெங்காயம், மாங்காய் ஒன்று வெட்டி வச்சிருக்கேன். பால் 200 மில்லி லிட்டர் தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன். உப்பு தேவையான அளவு, மஞ்சள் ஒரு அரை டீஸ்பூன், ரம்பையில் வெட்டுத்தூள், அங்கெல்லாம் இது என்ன வெந்தயமும் சின்ன சீரகமும் வறுத்து வச்சிருக்கேன். பச்சை மிளகாய் ஒன்று கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ முதல்ல மீனை போடுறேன். அதோட மாங்காய் போடுறேன். அதோட வெங்காயத்தையும் சேர்க்குறேன். அதோட பச்சை மிளகாயும் சேர்க்குறேன். அரை டீஸ்பூன் மஞ்சள், தேவையான அளவு உப்பு. இதோட 100 மில்லி லிட்டர் தண்ணி சேர்க்குறேன். இப்போ 10 நிமிஷம் இதோட ரம்பையிலேயே சேர்க்க போகிறேன். இப்போ 10 நிமிஷம் ஆகிட்டு நான் இருக்கிற மிச்சப்பாலை இதோட சேர்க்க போகிறேன். சேர்த்து வட்டுத்தூளும் சேர்க்க போகிறேன். திரும்ப ஒரு 5 நிமிஷம் அவியட்டும் மூடி விடுவோம். இப்போ 5 நிமிஷம் ஆகிட்டு வறுத்து வச்ச வெந்தயம் பெரிய சின்ன சீரகத்தையும் சேர்க்க போகிறோம். இப்போ திரும்பவும் ஒரு நிமிஷம் அவிய விடுவோம். இப்போ சுவையான நெத்தலி மீன் வத்தல் கறி ரெடி. நீங்களும் இப்படி ஒரு முறை செய்து பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.